Guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக் பண்ணிருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மிஸ்ட்ரி கூட வந்துட்டு ஒருத்தன் தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணிட்டு இருக்கான். இங்க வந்துட்டு நம்ம ரோஹனை தான் காட்டுறாங்க. நம்ம ரோஹன் வந்துட்டு ஒரு ஒரு சரக்கு பாட்டிலை பார்த்துட்டு சரி இதை உடச்சு நம்ம எப்படியாச்சும் வெளியே போயிடலாம், மிஸ்ட்ரி வேற ஆபத்துல இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு அதை வந்துட்டு கட் பண்ணிட்டு இருக்கான். அந்த கயிறை எப்படியோ வந்துட்டு அந்த கயிறை பிச்சுட்டு வந்துட்டு அந்த ரெண்டு ரவுடி பசங்களை தாண்டி போய் பாக்குறான். பார்த்தா வந்துட்டு அந்த பழைய கார் நம்ம மிஸ்ட்ரியை கடத்திட்டு போனது. இதை பார்த்துட்டு அப்போ மிஸ்ட்ரி வந்துட்டு இங்கதான் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு திரும்ப உள்ள போயிடுறான். அப்பதான் அந்த ரவுடி பசங்க வந்துட்டு என்னடா ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்ம மிஸ்ட்ரி கூட வந்து தப்பா நடந்துக்க பார்த்தான் இல்லையா, அவனை போயிட்டு இந்த மாதிரி அவனை காணோம், எங்கேயாச்சும் போலீஸ் ஸ்டேஷன் போயிட போறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு ஏன்டா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நிம்மதியாவே இருக்க விட மாட்டீங்களாடா, வைக்க மாட்டீங்களாடான்னு சொல்லிட்டு அவன் ஒரு சைடு கத்த, சரி இவளை டக்குனு புர்காவை போட்டு கூட்டிட்டு வாங்க, நம்ம போய் இவளை வந்துட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம மிஸ்டிக்கும் புர்காலாம் போட்டுட்டு கூட்டிட்டு போவாங்க. கூட்டிட்டு போகும்போது பார்த்தா வண்டி பஞ்சரா இருக்கு. இதென்னடா இது பஞ்சரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவளை போய் கட்டி போட்டு வாங்க, இவளை போய் ஃபர்ஸ்ட் வண்டியை போய் சர்வீஸ் கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்டேக் கட்டிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்மளோட ரோஹனும் வந்துட்டு வந்துட்டு மிஸ்டேக் அப்பதான் உயிரே வருது. ரோஹனை பார்த்து இங்க பாரு மிஸ்டி, ஒன்னும் இல்லை, நம்ம தப்பிச்சிடலாம் சரியா, இவங்க ரொம்ப பயங்கரமானவங்களா இருக்காங்க, கன்னெல்லாம் கையில வச்சிருக்காங்க, அதனால வந்துட்டு நம்ம கேர்ஃபுல்லா தான் போகணும், கொஞ்சம் நேரம் அமைதியாரு, நான் உன்னை எப்படியாச்சும் வந்துட்டு காப்பாத்திடுறேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கப்புறம் நான் தான் வந்துட்டு வண்டியை வந்துட்டு இது பண்ணேன், அதனால வந்துட்டு ஒண்ணும் இல்லை, நம்ம எப்படியாச்சும் தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது நம்ம மிஸ்டேக்கு ஒரு தைரியம் வருது. காலையில ஆயிருது. காலையில ஆனோடனே வந்துட்டு நம்ம வீட்டுல எல்லாம் காட்டுறாங்க. எல்லாம் வந்துட்டு நியூஸ் போட்டு பார்க்கும்போது நம்ம ரோஹன் தான் வந்துட்டு மிஸ்டேக் கிட்னாப் பண்ணிட்டு போயிட்டான் அந்த மாதிரிதான் நியூஸ்ல எல்லாம் போடுறாங்க. இதை பார்த்து எல்லாருக்கும் ஒரு மாதிரி ஆயிடுது, என்ன இப்படிலாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க. நம்ம வீர் வீட்டுல தான் காட்டுறாங்க. இந்த நியூஸ் பார்த்துட்டு வந்துட்டு வீருக்கு ஒரு மாதிரி இருக்கு, என்னடா நம்ம ஃப்ரெண்டை எப்படிலாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அம்மாவும் கரெக்டா தான் போட்டிருக்காங்க, இவனை தான் வந்துட்டு இழுத்துட்டு போயிருப்பான், எங்கேயாச்சும் கிட்னாப் பண்ணிட்டு போயிருப்பான் அப்படின்னு சொன்னோடனே அவன் வந்துட்டு எந்திரிச்சுக்குங்க கால் பேசுறதுக்காக போயிடுறான். அதுக்கப்புறம் நம்ம மிஸ்டே தான் காட்டுறாங்க. கார்ல வந்துட்டு ஏத்திட்டு போறாங்க. நம்ம மிஸ்டரும் ரொம்ப பதட்டத்தோடயே இருக்கா, ஐயோ என்னடா எங்கேயோ ஏத்திட்டு போறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட பின்னால இருந்து யாரோ ஒரு கை வருது. யாருன்னு பார்த்தா நம்ம ரோஹன் தான் பின்னாடி வந்து ஒளிஞ்சிருக்கான். நம்ம ரோஹனோட கை பார்த்துதான் நம்ம மிஸ்டேக் வந்துட்டு நிம்மதியாவே இருக்கு. அப்பாடி ரோஹன் இருக்கான், ஒன்னும் இல்ல, ப்ராப்ளம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு போலீஸ்லாம் வந்துட்டு செக் பண்ணிட்டு இருப்பாங்க போல. அவங்க ரெண்டு ரவுடி பசங்களும் வந்துட்டு நம்ம மிஸ்டேக் கிட்ட கண்ணை வச்சுட்டு எதுவுமே சொல்லக்கூடாது சரியா, நாங்க சொல்றதுதான் நீ கேட்கணும், அப்படியே ஷூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்ல நம்ம மிஸ்ட்ரியும் அமைதியா இருக்க. நம்மளோட ரோஹனும் வந்துட்டு கை வச்சு எதுவுமே பண்ணாத நான் பாத்துக்கிறேன் அந்த மாதிரி தான் சொல்றான். நம்ம மிஸ்ட்ரியும் வந்துட்டு எதுவுமே சொல்லாம அவங்களும் வந்துட்டு கல்யாணத்துக்கு போறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்ல இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. நம்ம மிஸ்டேக் வந்துட்டு இவங்களாச்சும் கண்டுபிடிச்சி இது பண்ணிட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு ஒரு பயத்தோடய ஏக்கத்தோடய பார்த்துட்டு இருக்கா போலீஸ். இருந்தாலும் வந்துட்டு ரவுடி பசங்க ஏதோ சொல்லி சமாளிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வீட்டுல தான் காட்டுறாங்க. போலீஸ் வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு ஒரு கார் பார்த்துருக்கோம், உங்க காரான்னு சொல்லிட்டு வந்து பாருங்கன்னு சொல்லி நம்ம பரியும் வந்துட்டு போய் பாக்குறா. பார்த்தா நம்மளோட மிஸ்டியோட கார் தான் வந்துட்டு தனியா இருந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே இன்னுமே பயம் வந்துருது. அதுக்கப்புறம் சிசிடிவி கேமரா செக் பண்ணி பார்த்ததுல வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு நம்மளோட ரோஹன் இறக்கி விட்டு போறான். அதை வந்துட்டு அப்படியே கிளியரா வந்து சிசிடிவி கேமரால இருக்கு. அவனோட ரோஹன் வந்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணி போயிருக்கான் இல்லையா? அப்ப வந்துட்டு நம்ம பரி கெஸ் பண்ணிட்டு அப்ப வந்துட்டு ரோஹனும் காப்பாத்த போயிருக்கான். அவனுக்கும் வந்துட்டு இது ஆபத்து இருக்கு, ரெண்டு பேருக்கும் ஆபத்து இருக்கு. நம்ம மிஸ்டி சேஃபா தான் இருப்பா, எப்படி இருந்தாலும் வந்துட்டு ரோஹனும் கூட போயிருப்பான் இல்லையா, அதனால சேஃபா தான் இருப்பா. ரெண்டு பேரும் வந்துட்டு ஆபத்துல இருக்காங்க, தயவு செஞ்சு வந்துட்டு நீங்க ஆக்ஷன் எடுங்க சார்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுக்கும் வந்துட்டு பாட்டிக்கிட்ட எல்லாம் சொல்லும் போது அப்பாடி நம்ம ரோஹன் பண்ணல எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம எப்படியாச்சும் வந்துட்டு கண்டுபிடிக்க சொல்லுமா, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டியும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் பாட்டி, ஒண்ணும் இல்ல சீக்கிரமே கிடைச்சிருவாங்க அப்படின்னு நம்மளோட பரியும் வந்து எவ்வளவு அட்வைஸ் பண்ற. இருந்தாலும் வந்துட்டு அவ மனசுல ரொம்ப பயம் இருக்கு, ஏதாச்சும் ஆயிரப்போது நம்ம அக்காவுக்கும் ரோஹனுக்கும் சொல்லிட்டு ரொம்ப பயத்தோடயே இருக்கா அவ. இங்க போறாங்க போறாங்க கார்ல போயிட்டே இருக்காங்க. நைட் ஆயிருது. அப்ப வந்துட்டு ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணிடுறான் அந்த ஆளு. ஸ்டாப் பண்ணிட்டு இங்க இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் இறங்கி போறான். நம்மளோட ரோஹன் வந்துட்டு கையில என்னமோ சிக்னல் காட்டுறான். அவனும் வந்துட்டு நம்ம மிஸ்டர் வந்துட்டு எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்து நான் போகணும் அப்படின்னு சொல்லும் போது சரி வான்னு சொல்லிட்டு அவனும் இறக்கி விடுறான். அதுக்கப்புறம் இன்னொருத்தனும் வந்துட்டு இறங்கிடுறான். இறங்கிட்டு வந்துட்டு அவனுக்கு தூக்கம் வருது போல சும்மா தூங்கிட்டு இருக்கிற மாதிரி இது பண்ணிட்டு இருக்கான். நம்மளோட ரோஹனும் பின்னால இருந்து ஒரு கட்டையை எடுத்துட்டு வந்துட்டு மண்டையிலே போறான். நம்ம மிஸ்டே வந்துட்டு முன்னாடி போனவன் வந்துட்டு கண்ணுல வந்து மண்ணை தூவி போட்டுறா. நம்மளோட ரோஹன் டக்குன்னு வந்துட்டு அவங்க கிட்ட இருந்த கன் எடுத்து பிளாக்மெயில் பண்றா. ஒழுங்கா வந்துட்டு விட்டுருங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட மிஸ்டியும் வந்துட்டு ஓடி ரோஹன் கிட்ட வந்துடுறா. வந்துட்டு கண்ணை வச்சு மிரட்டா, நீங்க யாருன்னு ஒழுங்கா சொல்லுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்துட்டு அவங்க சொல்ற மாதிரியே இல்ல. பின்னாடி போனவன் அவன் வந்துட்டு கண்ணை நீட்டிட்டு ஒழுங்கா வந்துட்டு கண்ணை கீழே போட்டுரு, இல்லைன்னா வந்துட்டு நான் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லும் போது நம்மளோட ரோஹன் வந்துட்டு மிஸ்டிக்காக வந்துட்டு கண்ணை கீழே போட்டுட்டு அவனும் வந்துட்டு ஒழுங்கா வந்துட்டு இங்க விட்டுருங்க அப்படின்னு சொன்னாலும் அவன் கேட்கல. இருந்தாலும் வந்துட்டு நம்மளோட மிஸ் அதனால வந்துட்டு அவங்க கேட்கற மாதிரியே இல்ல, ஒழுங்கா விட்டுருன்னா ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்மளோட ரோஹன் வந்துட்டு இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்டி கையை பிடிச்சி ஓடுறான். அவங்களும் வந்துட்டு பின்னாடியே ஓடி போறாங்க. ஒரு கட்டத்து மேல வந்துட்டு நம்ம ரோஹனே ஷூட் பண்ணிடுறாங்க. நம்ம ரோஹனுக்கு வந்துட்டு பிளட்டா போயிட்டு இருக்கு. இதை பார்த்தா மிஸ்டேக் வந்துட்டு பயங்கரமான ஷாக். அவளும் பாவம் அழுதுகிட்டு இருக்கா. என்னாச்சு ரோஹன், என்னாச்சு ரோஹன், பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பாவம் அவளும் ரொம்பவே அழுதுட்டு இருக்கா. அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தா நம்மளால தப்பிக்க முடியாது, இவங்கள்ட்ட இருந்து ஃபர்ஸ்ட் உன்னை காப்பாத்தணும், தயவு செஞ்சு வா ஓடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்துட்டு உயிரை புடிச்சுக்கிட்டு ஓடுறாங்க. நம்மள ரோஹனும் பாவம் ரத்தம் ஊத்திக்கிட்டே வந்துட்டு ஓடிட்டு இருக்கான். இவன் விடுற மாதிரியே இல்லை, பின்னாடி ஓடுறாங்க ஓடுறாங்க ஓடிக்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு கார் வருதா, நம்மளோட மிஸ்டியும் வந்து ஹெல்ப் ஹெல்ப்னு கேட்பா. அந்த கார் மேலேயே வந்துட்டு நம்ம ரோஹன் விழுந்துடுறான் பாவம். அந்த கார்ல இருந்த ஆளுங்களும் வந்துட்டு இறங்கி வருவாங்களா. இதை பார்த்து அந்த ரவுடி பசங்களும் வந்துட்டு ஐயோன்னு சொல்லிட்டு ஓடிடுவாங்க.
அப்புறம் என்ன ஆச்சுன்னா நம்மளோட ரோஹனை ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நம்மளோட மிஸ்ட்ரி தான் பக்கத்துல இருக்கா. மிஸ்ட்ரியை வந்துட்டு நம்மளோட ரோஹனை கையை பிடிச்சிட்டு இருக்கா. அப்ப நம்ம ரோஹனும் வந்துட்டு கண்ணை முழிச்சிடுறான். அதுக்கப்புறம் ஃபேமிலியில எல்லாம் வந்துட்டு நம்ம மிஸ்ட்ரியை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப பயந்துட்டு மிஸ்ட்ரி இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரோஹனையும் வந்துட்டு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, உன்னாலதான்ப்பா எங்க மிஸ்ட்ரி வந்துட்டு என்கிட்ட கிடைச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் thanks சொல்றாங்க. நம்ம ரோஹன் சொல்றான், இல்ல பாட்டி நான் தான் வந்துட்டு தனியா விட்டுக்கூடாது, ஏன் தப்பு தான், சாரி பாட்டி அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் இல்லப்பா, நீ ஏன்பா சாரி தான் கேக்குற, நீ தான்ப்பா எங்க பொண்ணே நீ காப்பாத்திருக்க, நீயும் எங்க வீட்டு பையன் தான்ப்பா, எங்க வீட்டுல 3 பிள்ளைங்க இல்ல 4 பிள்ளைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹனையும் வந்துட்டு சேர்த்துதான் சொல்றாங்க. அப்புறம் நம்ம வீரம் வந்துட்டு உனக்கு ஓகேவா ரோஹன், எதுவுமே இல்லைல்ல, ஏதோ சரியாயிரும்ல அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இப்ப எனக்கு பரவாயில்ல, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிஸ்டேக் கூட ஒண்ணுமே பேசாம அப்படியே வந்துட்டு போயிருவான். அப்புறம் போலீஸ்லாம் வந்து கேக்குறாங்க, யாரு எப்படி வந்துட்டு உங்களை கிட்னாப் பண்ணாங்க, எந்த இடத்துல கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னோடனே அவங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் சொல்றாங்க. எப்படியாச்சும் வந்துட்டு கண்டுபிடிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹனும் சொல்றான். அதுக்கப்புறம் வந்துட்டு டிஸ்சார்ஜ் பண்ணி நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போயிருந்தாங்க நம்ம ரோஹனை. மிஸ்டி வந்துட்டு பின்னால இருந்து வரா. வந்துட்டு நம்ம ரோஹன் வந்துட்டு பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்கும் போது வந்துட்டு நம்மளோட பரி வந்துடுறா. வந்துட்டு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்னாடி போய் ஒளிஞ்சுக்கிறா பெட்டுக்கு பின்னாடி. அவ வந்துட்டு ஏதோ சூப் மாதிரி கொண்டு வந்திருக்கா. இந்த ரோஹன் குடி ரோஹன், உனக்கு சீக்கிரம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லும் போது ஓகே அப்படின்னு சொல்லி குடிச்சிட்டு இருக்கும் போது ஸ்பூனை வந்துட்டு கீழே போட்டுறான். பரி சரி எடுத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போவாளா. அப்ப வந்துட்டு நம்ம பரி அப்படின்னு சொல்லி கத்துவானா. ஏன் இப்படி கத்துற அப்படின்னு கேட்டா, இப்ப இப்படி என்னால குடிக்க முடியும், நான் போயிட்டு புது ஸ்பூனா கொண்டு வா, அப்பதான் வந்துட்டு என்னால குடிக்க முடியும் அப்படின்னு சொன்னோமே சரி நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுவா. பரி வந்துட்டு ஸ்பூன் எடுத்து அவன் மேல போட்டுட்டு குடு குடுன்னு ஓடிடுவா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட பரியும் ஸ்பூன் எடுத்துட்டு வந்து குடி அப்படின்னு சொல்லுவான். இந்த மாதிரி வந்துட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தல பீர் குடிக்கலாம் டெரஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு எப்ப நீ ப்ராமிஸ் வந்துட்டு நிறைவேற்றுவா அப்படின்னு சொன்னா இன்னைக்கு நிறைவேற்றிடலாம், என்ன இருக்கு, இன்னைக்கு வா நம்ம பியர் பார்ட்டி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நம்மளோட பரிக்கும் வந்துட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்பா வந்துட்டு இன்னைக்கு டெரஸ்க்கு வருவியா அப்படின்னு கேட்டா நான் கண்டிப்பா வருவேன், அதை விட்டு எனக்கு என்ன வேலை இருக்கு, வா நம்ம போய் டெரஸ்க்கு போய் பியர் அடிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு மிஸ்டி ரோஹன் பேர் பிடிச்சிருக்கோ வந்துட்டு ஒயிட் ஹேட் கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் ரோஹன் பரி பேர் பிடிச்சிருக்கோ பர்பிள் ஹேட் கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கலாம் யாருக்கு வந்துட்டு ரொம்ப ஃபேவரட் பேரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இனிமே வந்துட்டு ஒன் டேக்கு 2 வீடியோவா போஸ்ட் பண்ணலாம்னு இருக்கேன். நீங்க கண்டிப்பா வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்துட்டு ஒன் டேக்கு 2 வீடியோவா நான் போஸ்ட் பண்றேன். இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.